தீ சாய் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு ராசிபலன் எப்படி இருக்கு அப்படின்றத பாக்கலாம் வாங்க மேசர் ராசி நேயர்களே குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள் சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள் செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள் வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் தீட்டுவீர்கள் உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும் மன நிறைவு ஏற்படும் நாள் ரிஷப ராசி நேயர்களே சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள் சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள் வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும் வியாபாரத்தில் புது யுத்திகளை உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும் நேயர்களே குடும்பத்தினர் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள் அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் உத்தியோகத்தில் உங்களின் ஆலோசனை ஏற்கப்படும் புகழ் கௌரவம் கூடும் நாள் கடக ராசி நேர்களே குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும் திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும் நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும் வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள் உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும் தடைகளை தாண்டி முன்னேறும் நாள் சிம்ம ராசி நேயர்களே குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும் பாதியில் நின்று வேலைகள் முடியும் புதியவர் நண்பர்கள் ஆவார்கள் குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள் பயணங்கள் சிறப்பாக அமையும் வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள் உத்தியோகத்தில் மேலதிகாரி ஒத்துழைப்பார் நன்மை நடக்கும் நாள் கன்னி ராசி நேயர்களே கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு மகிழ்வீர்கள் பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும் வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள் எதிர்பாராத உதவி கிட்டும் நாள் துலாம் ராசி நேயர்களே கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும் உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம் கவனம் தேவைப்படும் குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும் வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும் கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள் வியாபாரத்தில் பழைய வாக்கிகள் வசூலாகும் உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும் புதிய பாதை தெரியும் நாள் தனுசு ராசி நேயர்களே குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து நீங்கும் யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம் சகோதர வகையில் பிணக்குகள் வரும் உடல் நலம் பாதிக்கும் வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள் உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும் கவனம் தேவைப்படும் நாள் மகர ராசி நேயர்களே உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள் மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு கல்யாண முயற்சிகள் வெற்றியடையும் பழைய நண்பர்கள் தேடி வருவார்கள் தாயாரின் உடல்நிலை சீராகும் வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் மகிழ்ச்சியான நாள்

கணவன் மனைவிக்குள் அன்யோன்யம் அதிகரிக்கும் முகப்பொழிவு கூடும் வரவேண்டிய பணம் கைக்கு வரும் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள் வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும் உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும் புத்துணர்ச்சி பெருகும் நாள்